தமிழ் ஆர்வம் அப்படி குறைஞ்சிக்கிட்டு வர்றதா ஒரு தமிழ் பேராசிரியராக நான் நினைக்கல. நீங்கள் கேட்கும்போதே ஒரு முன் முடிவோடு கேட்குறீங்க, தமிழ் ஆர்வம் குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு.
கண்டிப்பாக
ஒரு மொழியை நாம் பயன்படுத்துறது அப்படிங்கிறது தேவைக்காக, வீட்டில் பேசுறதுக்கு தேவைக்காக. நான் ஆங்கிலத்தில் பேசுறதுக்கு அதிக முயற்சி எடுத்தாக வேண்டிய கட்டாயம் இருக்குது. தமிழ்நாட்டிற்கு வரக்கூடியவர்களே பட்டம் பெற முடியாது கலை அறிவியல் கல்லூரியில். இந்திய மொழிகளில் அதிகம் பேசப்படக்கூடிய மொழி, அலுவல் மொழியாக மலேசியா, சிங்கப்பூர், ரீயூனியன் போன்ற பல நாடுகளில் இருக்குது. இப்போ பொறியியல் கல்லூரிகள்லேயும் தமிழ் ஒரு பாடமாக வந்துடுச்சு.
ஆமாம் சார். கண்டிப்பாக.
இப்படி பாடமாக வர்றதுக்கு முன்னாலேயே அங்கே தமிழ் இலக்கிய மன்றம் இருக்குது. தமிழ் மாநில மொழியாக இருந்தாலும் பெருமளவு பல நாடுகளில் பேசப்படக்கூடிய மொழியாக இருக்குது. இன்னும் உலக நாடுகளில் எங்கே வாழ்ந்தாலும் தங்களுடைய தமிழ் மொழியை அவர்கள் விட்டு கொடுக்க தயாராக இல்லை. நம்ம தொல்காப்பியத்திலேயே தாவரங்கள் ஓரறிவு உயிரிகள் அப்படிங்கிற குறிப்பு இருக்குது.
இப்போ தமிழில் ஏன் கம்மியாகிட்டே போகிறாங்க மாணவர்கள்? நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் ரஃபிக். இன்றைக்கி நம்ம யாரை நேர்காணல் பண்ண போகிறோம் அப்படின்னா, தமிழ் பேராசிரியர் முகிலே ராஜபாண்டியன் ஐயா தான் நம்ம முன்னாடி இருக்காங்க. 100க்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதிய ஒரு நபர். ஸோ இவங்க எழுதிய புத்தகங்கள் நம்ம வாழ்நாளில் படித்தோம் அப்படின்னா நம்ம உயர்ந்த நிலைக்கு போகலாம். வாங்க அவங்கள பற்றி முழுமையான ஒரு நேர்காணலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மாணவ செல்வங்களுக்கெல்லாம் தமிழ் ஆர்வம் குறைஞ்சிக்கிட்டே வருது, எதனால சார்?
நீங்கள் கேட்கும்போதே ஒரு முன் முடிவோடு கேட்குறீங்க, தமிழ் ஆர்வம் குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு.
கண்டிப்பாக
தமிழ் ஆர்வம் அப்படி குறைஞ்சிக்கிட்டு வர்றதா ஒரு தமிழ் பேராசிரியராக நான் நினைக்கல. ஏன் அப்படின்னா, தமிழ் தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் தாய்மொழி, அவங்களுக்கு வீட்டு மொழியாக இருக்கிறதும் தமிழ் மொழி தான்.
கண்டிப்பாக. ஆமாம் சார்.
அதனால அவங்க பேச்சு மொழியாக தமிழ் மொழி தான் இருக்கும். ஒரு மொழியை நாம் பயன்படுத்துறது அப்படிங்கிறது தேவைக்காக, வீட்டில் பேசுறதுக்கு தேவைக்காக. இதுக்கு அடுத்த நிலையில் நாம் வேலை பார்க்குற இடத்துல நம்முடைய தேவைக்காக. இப்போ எனக்கு வேலை பன்னாட்டு நிறுவனத்தில் தான் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க.
நான் ஆங்கிலத்தில் பேசுறதுக்கு அதிக முயற்சி எடுத்தாக வேண்டிய கட்டாயம் இருக்குது.
கண்டிப்பாக
அந்த கட்டாயத்தினால ஆங்கிலத்தை தமிழ்நாட்டில் உள்ளவங்க படிச்சுக்கிடுறாங்க. அதனால தமிழ் மொழியினுடைய பயன்பாடு குறைஞ்சி போகலை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அது அப்படி குறையவும் செய்யாது. ஏன் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு ஒருவர் தமிழ் படிக்காமல் தமிழ்நாட்டில் பட்டம் பெற முடியாது அப்படிங்கிற சட்டத்தை உருவாக்கி வச்சிருக்குது.
இருக்கு. கண்டிப்பாக.
கல்லூரிகளில் 12th வரைக்கும் தமிழ் படிக்காதவங்களுக்கு அடிப்படை தமிழ் அப்படின்னு ஒரு பாடத்தை கொடுத்து அந்த அடிப்படை தமிழில் அவங்க தேர்ச்சி பெற்றாதான் மேல் படிப்புக்கு தகுதியானவர்களாகி பட்டம் தமிழ்நாட்டில் வழங்கப்படும். அப்போது தமிழ் படிக்காம தமிழ்நாட்டிற்கு வரக்கூடியவர்களே பட்டம் பெற முடியாது கலை அறிவியல் கல்லூரியில் அப்படிங்கிற நிலை இருக்குது. அப்படின்னா எப்படி தமிழ் குறைந்து வரும்? இன்னும் உங்களுக்கு கூடுதல் தகவலாக சொல்கிறேன். உலக நாடுகளில் இந்திய மொழிகளில் அதிகம் பேசப்படக்கூடிய மொழி, உலக நாடுகளில் இந்திய மொழிகளில் அதிகம் பேசப்படக்கூடிய மொழி தமிழ் மொழி அப்படிங்கிறது உலகளாவிய ஒரு உண்மை.
கண்டிப்பாக.
இன்னும் இந்தியாவுக்கு அடுத்து அயல் நாட்டில் ஆட்சி மொழி என்ற தகுதியோடு இருக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி. இலங்கை மட்டும் அல்லாமல் அலுவல் மொழியாக மலேசியா, சிங்கப்பூர், ரீயூனியன் போன்ற பல நாடுகளில் இருக்குது. எந்த சூழலிலும் தமிழ் மொழி பேசக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போகாது. தமிழ்நாடு அரசு தமிழ் இணைய கல்விக் கழகம் அப்படின்னு ஒரு கல்விக் கழகத்தை தொடங்கி இணையத்தின் வாயிலாக உலகமெல்லாம் வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கும் தமிழை படிக்க விரும்புகிற மற்றவர்களுக்கும் இணையத்தின் வாயிலாக தமிழ் சொல்லிக் கொடுக்குது. அதனால் எந்த காலத்தையும் விட இந்த காலத்தில் தமிழ் உணர்வு அதிகமாகி இருக்கிறது அப்படின்னு தான் என்னுடைய கருத்து. இன்னும் தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான பொறியியல் கல்லூரிகளில், இப்போ பொறியியல் கல்லூரிகள்லேயும் தமிழ் ஒரு பாடமாக வந்துடுச்சு.
ஆமாம் சார். கண்டிப்பாக.
இப்படி பாடமாக வர்றதுக்கு முன்னாலேயே அங்கே தமிழ் இலக்கிய மன்றம் இருக்குது எல்லா பொறியியல் கல்லூரிகளிலும். அதனால் தமிழ்நாட்டில் தமிழ் என்பது ஒரு மொழி, அந்த மொழிக்கு அப்பாற்பட்டு அது ஒரு உணர்வு அப்படிங்கிற நிலையிலும் இருக்குது. பார்த்துக்கோங்க, உலகத்தில் ஆங்கிலம் பரவலாக பேசப்படக்கூடிய ஒரு மொழியாக இருக்குது.
தமிழ் மாநில மொழியாக இருந்தாலும் பெருமளவு பல நாடுகளில் பேசப்படக்கூடிய மொழியாக இருக்குது. ஆங்கிலேயர்களுக்கு ஆங்கிலம் ஒரு மொழி, நமக்கு இது ஒரு பண்பாடு, இது ஒரு வாழ்க்கை முறை, இது ஒரு உணர்வு அப்படின்னு இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக.
ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. எங்கேயாவது ஆங்கில செல்வன், ஆங்கில அரசி அப்படின்னு பேர் வைக்கிறத கேட்டிருப்பீங்களா?
இல்லை, கண்டிப்பாக இல்லை, இல்லவே இல்லை.
வேற மொழி பெயர்கள்லேயே இருக்காது. இப்போ நான் கேட்ட கேள்விக்கு நீங்களே பதில் சொல்லிடுவீங்க. தமிழில் தமிழ் செல்வன், தமிழ் அரசி, தமிழ் இனியான் அப்படின்னு மொழியை உணர்வு, பண்பாடு எல்லாத்தோடையும் நாம் சேர்த்து வச்சிருக்கிறோம்.
கண்டிப்பாக தமிழ் உணர்வோட அந்த பேர் வந்துடுது.
இது தமிழ் மொழிக்கே உள்ள ஒரு தனிச்சிறப்பு அப்படின்னு சொல்லணும். மேற்பார்வையில் தமிழ் மொழியினுடைய ஆர்வம் குறைகிறது போல நீங்கள் கேட்டது போல தோன்றும். ஆனால் தாய்மொழியை தமிழாக கொண்டவர்கள் கொரியாவில் வாழ்ந்தாலும் ஜெர்மனியில் வாழ்ந்தாலும் இன்னும் உலக நாடுகளில் எங்கே வாழ்ந்தாலும் தங்களுடைய தமிழ் மொழியை அவர்கள் விட்டு கொடுக்க தயாராக இல்லை. அதனால் தமிழ் ஆர்வம் மேலும் கூடும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
கண்டிப்பாக சார். அப்போது ஆங்கில வழி கல்வியோட கல்வி நிலையங்கள் உயர்ந்தனால தமிழ் வழியில் படிக்கக்கூடிய கல்வி நிலையங்களோட தரம் வந்து குறைஞ்சிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
அதாவது நீங்கள் சொல்கிறது மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற ஒரு இது கல்வி சார்ந்த ஒரு கேள்வி.
கண்டிப்பாக
ஒரு பாடத்தை எந்த மொழியில் படிக்கணும் அப்படின்னா அவரவர் தாய்மொழியில் படித்தால் அறிவு வளரும்.
கண்டிப்பாக.
இன்னொரு மொழியில் படித்தால் அவங்களுக்கு அந்த பாடத்தை பற்றிய தெளிவு கிடைக்கும். ஆனால் அதன் மூலமாக என்ன செய்யாது, அவங்களுடைய அறிவு சிந்திக்க தொடங்காது. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் உள்ளவர்கள்தான் பல கண்டுபிடிப்புகளை வழங்கி இருக்கிறார்கள். இப்போ ஜெகதீஷ் சந்திரபோஸ் அப்படிங்கிறவர் தாவரங்களுக்கு உயிர் உண்டு அப்படின்னு சொல்கிறாரு.
உயிர் உணர்வு உண்டு.
ஆமாம், ஆனால் நம்ம தொல்காப்பியத்திலேயே தாவரங்கள் ஓரறிவு உயிரிகள் அப்படிங்கிற குறிப்பு இருக்குது. அப்போது தாவரங்களுக்கு ஓரறிவு, நண்டுக்கு இரண்டறிவு அப்படின்னு 6 அறிவு வரைக்கும் பகுத்து வச்சிருக்கிறான்னா அவன் அறிவியல் கண்டுபிடிப்பில் அந்த காலத்தில் மிக உயர்ந்த நிலையில் இருந்திருக்கிறான். நீங்கள் இப்போ ஆங்கில வழி கல்வி வந்த பிறகு தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள், இந்தியாவில் உள்ள இந்தியர்கள் எத்தனை பேர் கண்டுபிடிப்பாளர்களாக மாறி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டுபிடிப்பாளர்களாக மாறியவர்கள் சும்மா விரல்ல எண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக குறிப்பிட்டு மட்டும் சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம். ஒரு கணிப்பொறியை நாம் எங்கே அசம்பிள் பண்ணுறோம், அந்த கணினியினுடைய எல்லா பாகங்களும் அயல்நாட்டு பேரை சொல்லல, அந்தந்த நாடுகள்லேருந்து இறக்குமதி செய்யப்படுது. அந்த பாகங்கள் அங்கே ஒரு குடிசை தொழில் போல நடத்தப்படுது. அந்த அளவுக்கு அவங்க தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்குறாங்க. அந்த நாட்டை சேர்ந்தவர்கள் அவங்க மொழிக்கு அவ்வளவு முதன்மை கொடுக்குறாங்க. அதனால் இந்த மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறது கல்விக்கு எளிமையானது போல தோன்றலாமே தவிர, ஆனால் அறிவு நிலைக்கு தாய்மொழி கல்வி தான் உகந்ததாக இருக்கும். ஆனால் உலகமயமாக்கலுக்கு பிறகு உலக நாடுகள் எல்லாத்தோடையும் எல்லாரும் தொடர்பு கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. இந்த தேவையின் காரணமாக ஆங்கில மொழி அறிவு, வேற்று மொழி அறிவு இதெல்லாம் நமக்கு தேவை. எனவே ஆங்கிலம் அப்படிங்கிற ஒரு மொழியை கற்பதும் கல்வி மொழியாக ஆங்கிலத்தை பயன்படுத்துவதும் அப்படிங்கிற ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்குது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சு, ஆங்கிலத்தை கற்றுக்கிடுறதுக்காக மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனாக ஆங்கிலத்தை ஏற்றுக்கிடுறது சரியில்லைங்கிறது என்னுடைய எண்ணம்.
கண்டிப்பாக சார். அப்போது ஒரு கல்வி நிலையங்களில் மாணவன் செல்வங்களை நம்ம குறிப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆங்கில வழியில் நல்ல ஒரு ஹையாக மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுவாங்க, ஒரு 80, 90 அப்படின்னு. ஆனால் அதே தமிழ் சப்ஜெக்டில் பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் 35, 36, 40க்குள்ளே தானே இருக்காங்க.
ஆமாம்
ஏன்னா அது ஒரு உணர்வோட ஒரு மொழி தான். பட் தமிழில் ஏன் கம்மியாகிட்டே போகிறாங்க மார்க்கு?
ஆமாம். அதாவது சமீப காலத்தில் தமிழ் மொழிப்பாடம் இருக்கு இல்லையா, அதுலேயும் 100 மதிப்பெண் போடுறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த அளவுக்கு துல்லியமான மதிப்பீட்டு முறை இப்போ வந்திருக்குது. முன்னால் தோராயமான ஒரு மதிப்பீட்டு முறை. அந்த தோராயமான மதிப்பீட்டு முறையில் 40, 50, 60, 70, 70 மார்க்கு வாங்கிட்டால் அது பெரிய பாராட்டுக்குரிய விஷயமா இருக்கும்.
கண்டிப்பாக
ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ அண்மையில் நடந்து முடிந்த தேர்வு முடிவுகளில் கூட 100 மதிப்பெண் தமிழில் பெற்றவர்கள் இருக்கிறாங்க. உங்களுக்கு இன்னும் சொல்கிறேன், நுணுக்கமாக பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிக்கூடங்களில் படிக்கிறவங்க பலர் 100 மதிப்பெண் வாங்கி இருக்கிறாங்க. ஒருவர் நல்லா படிக்கிறதுக்கும் இன்னொருத்தர் நல்லா படிக்காமல் இருக்கிறதுக்கும் பள்ளிக்கூடம் காரணமாக இருக்காது, பார்த்துக்கோங்க. அந்த பள்ளிக்கூடம் ஒருவரை ஃபெயிலாக்கி வெளியே அனுப்ப முடியாமல் அப்படியே தக்க வச்சு மேல் படிப்புக்கு அனுப்புறதுக்கு சில தனியார் பள்ளிகள் துணை நிற்கும்.
கண்டிப்பாக.
அதாவது ரொம்ப மோசமாக படிக்கிற ஒரு பையனை கொஞ்சம் ஒரு உயர்நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு அது துணையாக இருக்கும்.
அது மூலம் வாழ்க்கை தரம் அவங்க கொஞ்சம் முன்னேறும்.
ஆனால் நல்லா படிக்கிற பையன் எங்கே படித்தாலும் நல்லா படிப்பான்.
கண்டிப்பாக. அது
ஆசிரியர் கற்றுக் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவு தான்.
இவருக்குன்னு ஒரு பாடத்திட்டத்தை ஒதுக்கிடுறாங்க. இப்போ தமிழ் அப்படிங்கிறது ஒரு பாடம்னா அதுக்கு ஒரு புத்தகம் இருக்குது. ஆங்கிலம் அப்படிங்கிறது ஒரு பாடம்னா அதுக்கு ஒரு புத்தகம் இருக்குது. இதை போல் எல்லா பாடங்களுக்கும் புத்தகம் இருக்குது. இந்த புத்தகத்தை படிக்க வேண்டிய ஆள் ஆசிரியர் இல்லை, மாணவர் தானே.
மாணவ செல்வங்கள்.
அப்போ இந்த மாணவருக்கு படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஏற்கனவே நல்லா இருக்குது அப்படின்னா அவர் நல்லா படிச்சுடுவார்.
கண்டிப்பா.
பள்ளிக்கூடம் அப்படிங்கிறது ஒரு சின்ன கருவி. அந்த கருவி சில வசதிகளை பண்ணி கொடுக்கணும். இந்த ஸ்டுடியோக்குள்ளே இருக்கக்கூடிய வசதியை போல் அந்த கல்வி நிலையத்தில் கொஞ்சம் வசதிகள் அதிகமாக